கோவையினுடைய பாரம்பரிய விவசாயம் ஒரு காலத்துல கோவையில் அதிகம் பயிரிடப்பட்ட, அதிகமாக நீர் பயன்படுத்தாத கொள்ளு மற்றும் நாட்டு ரக சோளம் ஆகியவற்றை மீண்டும் பயிரிட ஊக்குவிக்கப்படும். இது கோவையினுடைய பாரம்பரியம். அதே சமயத்துல விவசாய ஏற்றுமதி எப்படி செய்யலாம், விவசாயிகளுக்கு எப்படி இன்னும் அவங்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தலாம், ஏற்றுமதி மூலமாக கோயம்புத்தூரே வளரும், கோவையே வளரும்னு ஒரு பக்கம் இருந்தாலும் விவசாயிகளுடைய அன்றாட வாழ்வு வளரும், விவசாய ஏற்றுமதி மையங்களை அமைக்கப்படும் அப்படிங்கிற வாக்குறுதியோட வருகிறார். மையங்கள் அமைச்சாலும் அதுல விவசாய பொருட்கள்னால குளிர் சாதனம் தேவைப்படும் இல்லையா? குளிர் சாதன வசதியோடு கூடிய விவசாய ஏற்றுமதி மையம் அமைத்து தரப்படும். கோவை விவசாயிக அண்ணங்களே, உங்களுக்கு தான். கோவை விவசாய அக்காக்களே, விவசாயிகளே, உங்களுக்கான வாக்குறுதி annamalai அண்ணனுடைய வாக்குறுதி, கோவை மக்களுக்கான அவருடைய வாக்குறுதி. நூறு வாக்குறுதிகள் ஐநூறே நாட்கள்ல நிறைவேற்ற போகிறார். அந்த வகையில இது ஒரு வாக்குறுதி. annamalai அண்ணன் modiji சேர்ந்து கொடுக்கக்கூடிய கேரண்டி தான். பாரம்பரிய விவசாயத்தை எப்படி முன்னேற்ற போகிறார்கள், விவசாய ஏற்றுமதி மையம் அமைத்து கோவையை முன்னேற்ற போகிறார்கள். விவசாயிகளுக்கு ஒரு மிகப்பெரிய முன்னேற்றமாக இது அமையும். கோவை மக்களே, வாக்களிப்பீர் தாமரை சின்னத்திற்கு. ஜெய்ஹிந்த்.